மூத்த அரசியல்வாதியும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தையுமான குமரி அனந்தன் காலமானார். அவரது உடல் இன்று மாலை நல்லடக்கம் செய்யப்படுகிறது. குமரி அனந்தன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் கடந்த 4ஆம் தேதி முதல் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நள்ளிரவில் அவரது உயிர் பிரிந்தது. குமரி அனந்தனின் உடல் சாலி கிராமத்தில் உள்ள அவரது மகள் தமிழிசை சவுந்தரராஜன் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உறவினர்கள், அரசியல் கட்சி தலைவர்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. தந்தையின் உடலை பார்த்து தமிழிசை சவுந்தரராஜன் கதறி அழுதார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், அஞ்சலிக்கு பின்னர் குமரி அனந்தனின் உடல் இன்று மாலை 5 மணிக்கு நல்லடக்கம் செய்யப்படும் என தெரிவித்தார். அவர் மறைந்துவிட்டார் என்பதை என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை என உருக்கமாக பேசினார்.
இறுதி சடங்கு 5 மணிக்கு இறுதி ஊர்வலம் கிளம்பி விருகம்பாக்கம் இடுகாட்டில் நிறைவு செய்கிறோம். நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவர். கடைசி காலத்தில் கூட தமிழக மக்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என்று எங்களுக்கு எப்பொழுதுமே அறிவுரை சொல்லி எங்களை வளர்த்திருக்கிறார். நேரடியாக தந்தை என்று இருந்ததை விட நாட்டுக்கு ஒரு தொண்டன் என்ற வகையிலேயே அவரது வாழ்க்கை இருந்திருக்கிறது. உங்கள் அனைவரின் சார்பிலும் உங்கள் சகோதரியாக அவரின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்து, ஒரு நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், அரசியலுக்காக எந்த வகையிலும் தனது கொள்கையை விட்டுக் கொடுக்காதவர், நேர்மையை விட்டுக் கொடுக்காதவர்.
மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் 5 முறை எம்எல்ஏ, ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பு வகித்தவர் ஆவார். மறைந்த குமரி அனந்தன் கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் மார்ச் 19ஆம் தேதி 1933 சுதந்திர போராட்ட தியாகி ஹரிகிருஷ்ணன் மற்றும் தங்கம்மாள் தம்பதிக்கு பிறந்தவர் ஆவார். தமிழ் மீது ஆர்வம் கொண்ட குமரி அனந்தன் தமிழில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் பெற்றார். அரசியல் வாசம் தன்னை கவர்ந்தெடுக்க அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். குமரி அனந்தன் 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நாடாளுமன்றத்தில் தமிழ் மொழியில் கேள்விகளை கேட்டு இந்திய மொழிகள் அனைத்தும் ஆட்சியாளர்களின் அவையில் ஒலிக்க வேண்டும் என்று உரக்க குரல் எழுப்பினார். காந்தி காமராஜ் காங்கிரஸ் கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்கிய இவர் 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருவொற்றியூர் தொகுதியில் அக்கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். தொடர்ந்து 1984 சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி அவர் வசமே நின்றது.
இதையடுத்து தன்னுடைய காந்தி காமராஜ் காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் கட்சியுடன் இணைத்த குமரி அனந்தன் 1989 மற்றும் 1991-ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி கனிகளை சுவைத்தார். பின்னர் முழுமையாக காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட குமரி அனந்தன் 1996-ஆம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இதையடுத்து 1996 மற்றும் 1998-ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் தோல்வியடைந்த அவர் தொடர்ந்து அரசியல் பணியையும் மக்கள் பணியையும் சிறப்பாக மேற்கொண்டு வந்தார். இலக்கிய செல்வர் என்று புகழப்பட்ட குமரி அனந்தன் தமிழ் இலக்கியத்தில் வித்தகராக விளங்கினார். கலித்தொகை இன்பம், படித்தேன் கொடுத்தேன், நல்லாட்சி தந்த நாயகன் காமராஜ் உள்ளிட்ட 25க்கும் அதிகமான நூல்களை இயற்றியுள்ளார். பனை மரத்தை பாதுகாக்க வேண்டும், தருமபுரியில் பாரத மாதாவுக்கு கோவில் கட்ட வேண்டும், நதிகளை இணைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு மக்களின் கோரிக்கைகளை முன்னிறுத்தி பாத யாத்திரைகளும் இவர் மேற்கொண்டுள்ளார். குமரி அனந்தனுக்கு 2024-ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு சார்பில் தகைசால் விருது வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.